தமிழ் சினிமாவில் வாரிசு நடிகராக இருந்தாலும் சரி, நடிகையாக இருந்தாலும் சரி, திறமை இருந்தால்தான் அவர்களால அடுத்தடுத்த உயரங்களை தொட முடியும். அதற்கு முக்கிய எடுத்துக்காட்டுனா vijay மற்றும் surya வை சொல்லலாம். கோலிவுட்ல சமீப காலமாக இயக்குநர்களின் மகள்கள் ஹீரோயினாக களமிறங்கி இருக்காங்க. இயக்குனர் சங்கரின் மகள் அதிதி சங்கர் தற்பொழுது கோலிவுட்டில் பிஸியான ஹீரோயினாக வலம் வருகிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழில் மைனா, கும்கி, கயல் போன்ற வெற்றி படங்களை கொடுத்த இயக்குனர் பிரபு சாலமனின் மகள் ஹசேல் ஷைனியும் விரைவில் ஹீரோயினா அறிமுகமாக இருக்காங்க. தனது தந்தை பிரபு சாலமன் இயக்கத்துல உருவாக உள்ள புதிய படத்துல வனிதாவின் மகன் ஸ்ரீஹரிக்கு ஜோடியாக நடிக்க உள்ளாராம். இப்படி இயக்குநர்களின் மகள்கள் அடுத்தடுத்து களமிறங்கி வரும் நிலையில அந்த வரிசையில மற்றொரு இயக்குனரின் மகளும் விரைவில் கோலிவுட் பக்கம் தலை காட்ட உள்ளார் போல தெரியுது. அவர் வேற யாரும் இல்ல, நம்ம KS ரவிக்குமாரின் இளைய மகள் ஜஸ்வதி தான். அழகில் சினிமா ஹீரோயின்களுக்கே டஃப் கொடுக்கும் ஜஸ்வதி இன்ஸ்டாவில விதவிதமான போட்டோ ஷூட் நடத்தி அதன் புகைப்படங்களை பதிவிட்டு வருகிறார். போற போக்க பார்த்தா அவரும் விரைவில் ஹீரோயினா களமிறங்கி விடுவார் போல தெரியுது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.